எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடி மாதத்தை வரவேற்கக்கூடிய விதத்தில் முதல் நாள் நம்ம வீடுகளில் கண்டிப்பாக வாங்க வேண்டிய ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்களும் அதே சமயத்தில் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய 7 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த குறிப்பிட்ட ஆன்மீக மாதம் இல்லைன்னா அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு காலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்வதற்கு முன்பாக 3 முக்கியமான மங்கள பொருட்களை வாங்கிடுங்க. வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் அந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே சின்னதாக ஒரு கிண்ணங்களில் ஒவ்வொரு மங்கள பொருளுமே ஒவ்வொரு கிண்ணத்தில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்தில் நம்ம வாங்க வேண்டிய 3 முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் மஞ்சள் கிழங்கு. குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சளோ, ஆனால் மஞ்சள் கிழங்கு அப்படிங்கிறத கட்டாயமாக வாங்கணும். வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் கிண்ணத்தில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கிண்ணம் நிறைய எலுமிச்சை கனி வாங்கிக்கோங்க. 5ஓ 7ஓ இந்த மாதிரி எண்ணிக்கையில் அந்த கிண்ணத்திற்கு ஏற்றாற் போல நிறைய எலுமிச்சை கனிகள் வாங்கிக்கோங்க. ஏன்னா எலுமிச்சை கனி, வேப்பிலை இது அனைத்துமே இந்த மாதத்தில் நம்ம அம்பிகைக்கு சாற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லை முழுவதுமே விலகும். அதே சமயத்தில் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அந்த ஆற்றல் அனைத்துமே குறைவதற்குண்டான அருள் கிடைக்கும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான மங்கள பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் அப்படிங்கிறத நம்ம வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கிண்ணத்தில் வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அந்த வெல்லத்தை பயன்படுத்தி பானகம் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். பானகம் எப்படி செய்யணுங்கிறது தெரியல அப்படின்னாக்கா நம்ம சேனலில் ஆல்ரெடி அதுக்குண்டான பதிவு இருக்குது. அதனுடைய லிங்க் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செய்திடலாம். நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு காஃபி டீ வச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா? அப்படி அந்த காஃபி டீ வைக்கிற நேரத்துக்குள்ளாகவே பானகம் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் கண்டிப்பாக செய்துக்கணும். சுமங்கலி பெண்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீட்டுக்கு கன்னி பெண்கள் வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த பானகம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். அதனால் இந்த குறிப்பிட்ட ஆடி முதல் நாள் அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு, எலுமிச்சை கனி, அதுக்கப்புறமா வெல்லம். இந்த 3 பொருளை நீங்கள் கண்டிப்பாக வழிபாட்டின் பொழுது வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய 7 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எளிமையான விஷயங்கள் தான், ஆனால் சரியாக நம்ம கடைபிடித்து செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான பலன்கள் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருடைய வீடுகளில் ஆடி முதல் நாள் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் சுடுதல் அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அப்படி அந்த வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தேங்காயை சுட்டு வழிபாடு நேத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா அந்த தேங்காயில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அது கூட 1-2 வாழைப்பழத்தையும் சேர்த்து பசுமாடுகளுக்கு தருவது அப்படிங்கிறத செய்யணும். பசுமாடு கோமாதா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யும் பொழுது இந்த முதல் நாள் அன்னைக்கு அனைத்து கடவுள்களுடைய ஆசையும் ஒரு சேர பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதால இதையும் நீங்க தவறாம செய்துக்கோங்க.
இப்போ ஒருவேளை அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அது கூட தேங்காய், வெல்லம், அப்புறம் 1-2 வாழைப்பழம் இது அனைத்தையுமே சேர்த்து பசுமாடுகளுக்கு தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நீங்கள் குறைந்தது 3 சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கிழங்கு தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா
ஏன்னா இந்த முதல் நாள் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது குலதெய்வம் மற்றும் அம்பிகை வீடுகளுக்கு வருகை தரணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறோம். அப்படி அந்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சுமங்கலி பெண் மூலியமா நம்ம வீடுகளில் அம்பிகை வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால குறைந்தது நீங்க 3 பேருக்கு வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா நீங்க 3 பேருக்கு அப்படின்னு சொல்லி எண்ணிக்கை வைத்து கொடுங்க. இல்லை நீங்க கோவில் சென்று வழிபடுறீங்க, வீட்டுக்கு யாருமே வரல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட கோவிலுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த மாதிரி பொருட்கள் அனைத்தையுமே தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கண்டிப்பாக இந்த நன்னாள் அன்னைக்கு பக்கத்தில் அம்பிகையினுடைய ஆலயம் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, துர்கை அன்னையினுடைய ஆலயமோ இல்லை வாராகி அன்னையினுடைய ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே நீங்கள் போயிட்டு எலுமிச்சை மாலை அணிவிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எலுமிச்சை மாலை நம்ம அணிவிப்பதால் கிடைக்கிற பலன்கள் என்ன, எலுமிச்சை மாலை கட்டுவதற்குண்டான சரியான முறை என்னங்கிறதுக்குண்டான பதிவு என்னத்தையுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். அதே சமயத்தில் நம்ம எலுமிச்சை மாலை சூடி வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகும், முன்னேற்ற தடைகளும் விலகும். அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தையும் நீங்கள் முதல் நாள் செய்துக்கலாம். ரொம்ப அதிகமாக நீங்கள் மாலை தொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட குறைந்தது ஒரு 5 இல்லைனா 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நடு நடுவில் பூக்கள், வேப்பிலை இது அனைத்தையுமே வைத்து மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
நிறைய
பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், ஒரு சில முக்கியமான விசேஷ தினங்களில் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மளிகை பொருட்களில் வர மங்கள பொருட்களை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த விதத்தில் அரிசியோ பருப்போ வெல்லமோ எது உங்கள் வீடுகளில் குறைவாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வாங்கி அதை நம்ம வீடுகளில் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் என்னன்னைக்குமே அந்த பொருட்களுக்கு பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாமல் மேலும் மேலும் பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதனால இதையும் நீங்க தவறாம செய்துக்கோங்க.
இந்த
குறிப்பிட்ட நாளன்னைக்கு பெண்கள் தங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்கிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அதாவது பெண்கள் பயன்படுத்தக்கூடிய விதத்துல பொட்டா இருக்கலாம், குங்குமமா இருக்கலாம், வளையலா இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்கி அதை நம்ம வீட்டில் அந்த தாம்பூலம் வைப்போம் பார்த்தீங்களா, ஒரு செட்டு தாம்பூலம் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்படி அந்த தாம்பூல பொருட்களோடு சேர்த்து வைத்து அதை அணிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அம்பிகையினுடைய அருள் பரிபூரணமாக கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. அதனால இந்த ஒரு விஷயத்தையும் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிங்க. அடுத்தபடியாக இந்த ஆடி முதல் நாள் நமக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளாய் விளங்கக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தினுடைய ஏகாதசியும் சேருது. இப்படி இந்த அற்புத திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நீங்கள் துளசி இலைகளை சாற்றி பச்சை கற்பூரத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்களில் பச்சை கற்பூரம் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த நன்னாள் அன்னைக்கு வாங்கி வைத்து அதை நம்ம பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் சேமிப்புக்காக வைத்திருக்கக்கூடிய உண்டியல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாலும், இல்லை மொத்தத்தில் நீங்கள் பணத்தை எந்த இடத்துல வைப்பீங்க, இல்லை சேமிப்புக்காக உண்டியல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வாங்கக்கூடிய பச்சை கற்பூரம் இல்லை வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தோடையும் இல்லை கொஞ்சம் நாணயத்தையும் சேர்த்து கொண்டு இல்லை ரூபாய் தாள் சேர்த்து கொண்டு அது சேமிப்பு உண்டியல்லையோ இல்லை பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ சரியாக குளிகை நேரத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த அதிர்ஷ்டமான நாள் நமக்கு செல்வ செழிப்பை மிகுதிப்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த குறித்த நன்னேரத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு செயலால் நம்ம வீடுகளில் பணம் சார்ந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சேமிப்பு பலப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த சேமிப்பு உண்டியல்ல இந்த குறித்த நேரத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு சில பொருளால் கட்டாயமாக பணம் பல மடங்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை தவற விட வேணாம். அடுத்தபடியாக வீடுகளில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு துளசி செடி வைத்திருக்கக்கூடியவங்க, குறிப்பிட்டு ஏன் துளசி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏகாதசி மற்றும் புதன்கிழமை நாளோடு ஆடி முதல் நாள் பிறக்குது அப்படிங்கிறதால துளசி செடி வைத்திருக்கக்கூடியவங்க கட்டாயமாக துளசி செடிக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விசேஷ நீரை ஊற்றி பாருங்க. இதனால் நம்ம வீட்டில் எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுதே ஒரு கைப்பிடி சோம்பை வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணீரில் ஊற வைத்து அந்த சோம்பை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நீரை காலை நேரத்தில் நீங்கள் துளசி செடிகளுக்கு விடுவதன் பலனாக கட்டாயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளாய் விளங்கக்கூடிய புதன்கிழமை நாளோடு சேர்ந்து நமக்கு ஆடி முதல் நாள் பிறக்குது அப்படிங்கிற காரணத்தால் எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கணும், நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது நல்ல ஒரு செல்வ செழிப்பானது சேரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.